தயாரித்து தனக்குத்தானே சூன்யம் வைத்து கொண்ட நடிகைகள் பலர் படுகுழியில் விழுந்து நிம்மதியை இழந்து தங்களுடைய கடனாளியாகி ஓடி மறைந்தவர்களும் உண்டு. குடிகாரர்களான நடிகைகளும் உண்டு. நடிகைகளில் சிலர் தயாரித்த படங்கள் விட்டு கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு துயரப்பட்டதுதான் அதிகம். இன்றைக்கு பல நடிகைகள் தயாரித்த படங்களை பற்றி பார்ப்போம். பழம்பெரும் நடிகை பானுமதி சில படங்கள் தயாரித்தார். அவரே நடித்து தயாரித்து இயக்கி கதை வசனம் எழுதி இசையமைத்து பாடியும் நடித்தார். ஆனாலும் சில படங்கள் ஓடியது, சில படங்கள் கையை கொடி கடித்தது. ஆனாலும் சமாளித்து கொண்டார். அவர் சம்பாதித்து வைத்த பணத்தில் அதை அந்த நஷ்டத்தை ஈடு கட்டி கொண்டார். நடிகையர் திலகம் சாவித்திரி உச்சத்தில் இருந்தபோது அவர் சில தெலுங்கு படங்களை தயாரித்தார், டைரக்ஷன் செய்தார். அந்த படங்கள் ஓடியது. அதே ஆர்வத்தோடு சிவாஜியை வைத்து தமிழில் ஒரு படத்தை தயாரித்தார், பிராப்தம் என்று. அந்த படம் மாபெரும் தோல்வியடைந்து கடைசியில் அவர் நோயாளியானார், கோமாவுக்கே போனார். அந்த கடன் தாங்க முடியாமல் வீடு வாசல் எல்லாமே இழந்து கடனாளியாக பல படங்களில் நடித்து அந்த கடன்களை அடைக்க முடியாமல் கடைசியில் அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அதீத கவர்ச்சியால் ரசிகர்களின் இதயங்களில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருந்த சில்க் சுமிதா சில நண்பர்களின் பேச்சை கேட்டு சொந்த படம் எடுத்து அவரும் சூடுபட்டார், நிறைய காயம்பட்டார், கடனாளியாகி தொல்லைப்பட்டார். ஒரு வழியாக அந்த கடனை அடைப்பதற்காக மேலும் பல படங்களில் நடித்து அதன் நடித்த பணத்தில் இருந்து அந்த கடனை அடைத்தார். மலையாளத்தில் கொரில்லா, பிடக்கோழி கோவுன்ன நூற்றாண்டு படங்களை தயாரித்த ஊர்வசி பஞ்சமி என்ற டிவி தொடரையும் தயாரித்தார். என்றாலும் நடிப்பில் பிஸியாகி அந்த அதிக நஷ்டப்படாமல் தன்னை காத்து கொண்டு வெளியேறி வந்துவிட்டார். லட்சுமி ஒரு படத்தை இயக்கினார், ஜனாதிபதி விருது கூட வாங்கினார். ஆனாலும் அவருடைய காதல் கணவர் சிவச்சந்திரனுக்காக தயாரித்து டைரக்ஷன் செய்த படம் சரியாக ஓடவில்லை, நஷ்டப்பட்டார், கடன்பட்டார். AVM ராஜனின் காதல் மனைவியும் நடிகையுமான புஷ்பலதா சிவாஜியை நடிக்க வைத்து லாரி டிரைவர் ராஜா கண்ணு படத்தை தயாரித்தார். அதற்கு பிறகு அவர் சந்தித்த கசப்பான அனுபவங்கள் பட தயாரிப்புக்கு கும்பிடு போட்டு ஓரமாக ஒதுங்கிவிட்டார். அதில் பட்ட நஷ்டமும் கஷ்டமும் ரொம்ப. அதனால் இனிமே பட தயாரிப்பே வேண்டாம் என்று ஒதுங்கி கொண்டார். விஜயகாந்தை ஹீரோவாக வைத்து வடிவுக்கரசி தயாரித்த படம் அன்னை என் தெய்வம். பிறகு தயாரிப்பில் ஈடுபடவில்லை. தனக்கு ஜோடியாக பல படங்களில் நடித்த சத்யராஜை வைத்து பானுப்பிரியா தயாரித்த படம் கட்டளை.
நடிப்பின் மூலம் ரசிகர்களை மகிழ்வித்த பானுபிரியா பட தயாரிப்பின் மூலம் நிம்மதியை இழந்தார், கடனாளி ஆனார். குடும்ப நண்பரும் பாலிவுட் தயாரிப்பாளருமான போனி கபூரை காதலித்து மணந்த ஸ்ரீதேவி ஹிந்தியில் சில படங்களை தயாரித்தார். பல வருடங்களாக நடித்து சேகரித்த கோடிக்கணக்கான ரூபாயை அவற்றில் இழந்தார். அதனால் கடனாளியானார். கடனை அடைக்க மேலும் படங்களில் நடித்து ஒருவாறு கடன்களை அடைத்தார். தொடையழகி ரம்பா என்று சொல்லப்பட்ட நடிகை ரம்பா த்ரீ ரோசஸ் என்ற படத்தை தயாரித்தார். அன்று முன்னணி நடிகைகளாக இருந்த ஜோதிகா, லைலாவுடன் இணைந்து நடித்தார். படம் ஓடவில்லை, கடனாளி ஆனார். கடன் தொல்லை தாங்க முடியவில்லை. சொந்த பங்களா, கார், நகைகள் அனைத்தையும் இழந்தார். அதன் பிறகு சினிமா தயாரிப்புக்கே ஒரு பெரிய கும்பிடு போட்டுவிட்டு ஹிந்தியிலும் மற்ற மொழி படங்களிலும் நடித்து ஒரு வழியாக அந்த கடன்களை அடைத்தார். நடிகை தேவயானிக்கு இன்னும் பெரும் சோகம். தன்னுடைய கணவர் ராஜகுமாரனை பெரிய டைரக்டராக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு முரளியுடன் சேர்ந்து ஒரு படத்தை தயாரித்தார். முரளியுடன் சேர்ந்து அவரே நடித்து காதலுடன் என்ற படத்தை தயாரித்து ராதே பிலிம்ஸ் என்ற கம்பெனிக்காக தயாரித்தார் தேவயானி. ராஜகுமாரன் இயக்கிய இந்த படம் சூப்பர் பிளாப் ஆனது. அடுத்து ராஜகுமாரனின் இயக்கத்தில் மீண்டும் ஒரு படம் தயாரித்தார், திருமதி தமிழ் என்ற பெயரில். அந்த படத்தில் நடித்தும் கொடுத்தார் தேவயானி. அந்த படமும் பிளாப் ஆனது. அது மட்டுமல்ல, தேவயானிக்கு 2 கோடி ரூபாய்க்கு மேல் கடன் ஏறியதும் அந்த கடனுக்காக அவர் ஒரு ஃபைனான்சியரால் கடத்தி செல்லப்பட்டார். அந்த கடனை அடைப்பதற்காக டிவி சீரியலில் நடித்து அந்த கடனை ஒரு வழியாக தேவயானி அடைத்தார். நடிகை ஜெய்சித்ரா தன் மகன் அம்ரேஷ் கணேஷை ஹீரோவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவரே ஒரு படத்தை எழுதி இயக்கி தயாரித்தார். நானே என்னுள் இல்லை என்ற படம். அந்த படம் ஓடவில்லை, ஏகப்பட்ட நஷ்டப்பட்ட கஷ்டத்தை கொடுத்தது. ஸ்ரீபிரியா பல படங்களை தயாரித்தார், இயக்கினார். ஆனாலும் சில படங்கள் ஓடியது. அவர் கடைசியாக தயாரித்த மாலினி 22 பாளையங்கோட்டை படம் வெற்றி பெறவில்லை. ஆனாலும் அதற்கடுத்து அவர் தயாரித்த திருஷ்யம் ரீமேக் வாங்கி தெலுங்கில் தயாரித்து அதில் சம்பாதித்து விட்டார். ஒரு வழியாக அவர் திரைப்படங்களில் நெளிவு சுளிவு தெரிந்ததால் எப்படியோ சமாளித்து விட்டார். நடிகை குட்டி பத்மினி டிவி தொடர்கள் தயாரிப்பில் வெற்றிகரமாக இருப்பவர். ஆனாலும் அவர் பட தயாரிப்பில் சாதிக்க முடியவில்லை. கார்த்திக் மீனா நடித்த காதலே சுவாசம் படத்தை அவரால் ரிலீஸ் செய்ய முடியவில்லை. குட்டி பத்மினி தயாரித்த காதலே சுவாசம் படத்தில்தான் மியூசிக் டைரக்டர் டி இமான் அறிமுகமானார். அந்த படம் இன்னமும் ரிலீஸ் செய்ய முடியவில்லை குட்டி பத்மினியால், அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டார். இப்படி பல நடிகைகள் படம் எடுத்து படாத பாடுபட்டிருக்கிறார்கள், நிம்மதி இழந்திருக்கின்றார்கள், கடனாளியாகி அவஸ்தைப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் தப்பித்து விட்டார்கள். தப்பித்தவர்கள் எப்படியோ அடுத்த படம் தயாரிக்காமல் அதோடு நின்று விட்டார்கள். இன்னும் சிலரோ நடிப்போடு சரி என்று இருந்தவர்கள் இன்று வரை புத்திசாலிகளாக இருக்கின்றார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.